இப்போ சமீபத்தில் கூட ஒன்று பார்த்தோம். நேற்றைக்கு கூட ஒரு முன்னணி நடிகையுடைய படத்தை போட்டு ஒரு டீப் ஃபேக்குங்கிற தொழில்நுட்பத்தில் கூட நீங்கள் கூட ஒரு எச்சரிக்கை பதிவாக போட்டிருந்தீங்க.
ஆமா, ஆமா.
அது உண்மையிலேயே ஒரு நம்ம பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த படத்தை பார்க்கும்போது அதில் எந்த வித மார்ஃபிங்கிற மாதிரி, முன்னாடியெல்லாம் மார்ஃபிங்னா கொஞ்சம் ஓரளவு தெரியும். இப்போ வந்து கொஞ்சம் கூட உங்களுடைய பதிவு வராமல் இருந்தால், ஒருவேளை நான் பதிவை பார்த்திருந்தால் அவர் நடிகை அப்படிதான், அவர் ஏதோ படத்தில் புதுசாக நடிச்சிருப்பாரோன்னு தான் நாங்கள் நினைக்கக்கூடிய.
ம்,
இது வந்து சினிமா நடிகர் நடிகைகள்ங்கிறனால நம்ம அப்படி கடந்து போயிட முடியாது.
ம்.
நம்முடைய குடும்ப பெண்கள் இருக்காங்க, கல்லூரி மாணவிகள் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலுங்கிறதோட மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நம்ம எதிர்கொள்றோம் இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம எப்படி தான் எதிர்கொள்றது இதை?
ஆமா. இல்ல, முதல் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். deep fake அப்படிங்கிறது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அணுகுண்டு மாதிரி தான்.
ம். ஓகே.
அதை நீங்க பிள்ளைகள் கிட்ட கொடுக்கவே கூடாது.
ஓகே.
இந்த அதாவது தொழில்நுட்பம்னா நம்ம பாசிட்டிவா இருக்கணும், தொழில்நுட்பத்துக்கு எதிராக போகக்கூடாது அப்படின்லாம் நானும் கூட சொல்லுவேன்.
ம்.
ஆனா டீப் ஃபேக்ன்ற ஒரு தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, இது மிக மிக ஆபத்தானது.
ம். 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 ம்.
அதை வந்து நீங்க வெறுமனே சினிமாக்காரர்கள் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காகவோ அல்லது பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு சொல்லி கொடுக்க நம்ம கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான கான்செப்ட் இருக்கு அப்படின்னா அதை உருவாக்கி பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கவோ நம்ம அதை பாசிட்டிவா பயன்படுத்தலாம்.
ம். ஓகே.
மற்றபடி அது வந்து எல்லாருக்குமான தொழில்நுட்பம் கிடையாது.
ஓகே. ஓகே.
எப்படி வந்து மருத்துவர் வந்து கத்தியை வச்சு சர்ஜரி பண்ணுவாரு, கத்தி மருத்துவர்கிட்ட இருக்கும் ஒரு உயிரை வந்து அது காப்பாத்தும்.
ஓகே. ம். ம்.
ஆனா கத்தி எல்லாருக்கிட்டையும் போச்சு அப்படின்னா அதை வந்து எல்லாருமே பாசிட்டிவாவே பயன்படுத்துவாங்கன்னு உங்களால் சொல்ல முடியும்.
ம். ம். நிச்சயமா. எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்க முடியாது.
யாராவது ஒரு சமூக விரோதி வந்து ஒருத்தரை கொலை பண்றதுக்கு அதை வந்து பயன்படுத்த முடியும்.
ம்.
அப்ப ஒரு தொழில்நுட்பம் வந்து எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்குன்றதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும்.
ஓகே. ம்.
deepfake தொழில்நுட்பம் வந்து எல்லாருக்குமான தொழில்நுட்பம் கிடையாது.
ம். ம். ஓகே.
அதுல நம்ம வந்து தொழில்நுட்ப பாசிட்டிவிட்டி அப்படிலாம் பேசவே கூடாது.
ஓகே.
அது முழுக்க முழுக்க அரசால வரைமுறை செய்யப்பட்டு எப்படி நீங்க வந்துட்டு இப்ப அணுகுண்டை அணு மாதிரிகள்லாம் வந்து அரசு வந்து ட்ராக் பண்ணுவாங்க.
ஆமா.
சில கெமிக்கல்கள்லாம் இருக்கும், அதை யார் வாங்குறாங்க எதுக்கு வாங்குறாங்கன்னு ட்ராக் பண்ற மாதிரி deepfake தொழில்நுட்பமும் யார் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பா அரசு ட்ராக் பண்ணி ரெகுலேட் பண்ணணும்.
ம். ம். ம்.
அதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லார்கிட்டயும் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
இப்போ நீங்க கூட உங்க போன்ல ஒரு deep fake செயலிய இன்ஸ்டால் பண்ணி உங்க படத்தை வந்து பல்வேறு விதமா மாத்த முடியும்.
ஓகே.
சரி, உங்க படத்தை மாத்தினா பரவாயில்ல, நீங்க இப்ப எனக்கும் உங்களுக்கும் சண்டை, என் படத்தை நீங்க மாத்துறீங்க, இல்ல நான் உங்க மேல எனக்கு ஏதோ ஒரு மன விரோதம், நான் உங்க படத்தை வந்து மாத்தி ஆபாசமா சமூக வலைதளங்கள்ல போடுறேன், இல்ல உங்களை மிரட்டுறேன் அப்படின்னாலோ, இல்ல நம்ம வீட்டு பெண்களையே அப்படி வந்து மிரட்டுறாங்க, இல்ல நீங்க வந்து நீங்க ஒரு அரசியல் கட்சிக்கு எதிராக ஒரு கருத்து சொல்றீங்க, அவங்க வந்துட்டு இந்த மாதிரி உங்களுடைய உங்க வீட்டுல இருக்கிற உங்களை மிரட்டி பாக்குறாங்க, உங்க வீட்டுல இருக்கிற பெண்களை டீப் ஃபேக்ல போட்டு பண்றாங்கன்னா இதனுடைய ஆபத்து புரியுது இல்லையா?
ஓகே. பரவால்ல. ம். ஆமா. ம்.
சோ deepfake தொழில்நுட்பம் பண்றதை நம்ம உறுதியா என்னன்னா அது எல்லாருக்குமான தொழில்நுட்பம் கிடையாது.
புரியுது, புரியுது, புரியுது.
இதை நம்ம வந்து மனசுல ஏத்திக்கணும்.
ஓகே. ம்.
இதை பார்க்கிற இந்த வீடியோவை பார்க்கிற ஒருத்தராவது, இப்ப நம்ம இந்த வீடியோவை பார்க்கிறவங்களை கேட்கறதே என்ன அப்படின்னா, இது நீங்க கேட்கறதுக்காக கிடையாது நம்ம ரெண்டு பேரும் பேசுறது.
ம். ம். Okay, okay.
அவர்கள் இதை எடுத்துக்கிட்டு வெளியே போய் பல்வேறு மக்கள் கிட்ட இதை சொல்லணும்.
பரப்பணும், பரப்பணும்.
நீங்கள் உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய டீப் ஃபேக்கை பயன்படுத்தாதீங்க.
ம்.
உங்க நண்பர்கள் உங்க வீட்டுல யாராவது அதை பயன்படுத்துறாங்க, இல்ல ஜாலிக்கு தான்னா கூட அதை பயன்படுத்தாதீங்க. அந்த தொழில்நுட்பம் எல்லாருக்குமான தொழில்நுட்பம் கிடையாது. அது ஒரு மிக மிக ஆபத்தான ஒரு தொழில்நுட்பம் தான்.
ம்.
நம்ம அது இதுல தெளிவா இருக்கணும். அரசு வந்து அந்த தொழில்நுட்பத்தை ஒரு ரெகுலேஷனுக்குள்ள எடுத்துக்கிட்டு வந்தே தீரணும்.
ம். ம். Okay, okay. இப்ப நம்ம அது இல்லாம இப்ப நம்ம அந்த deepfake எல்லாம் வர படங்கள் வந்தா நாம வந்து அதை தவிர்க்கிறதுக்கோ அல்ல அதுக்கு ஏதாவது நம்மகிட்ட தொழில்நுட்ப ரீதியா நமக்கு சாத்தியங்கள் இருக்கா?
இல்ல, நமக்கு என்னன்னா டீப் ஃபேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட இல்ல, பெரிய நிறுவனங்கள் கிட்டயே தொழில்நுட்பத்துல அவங்க வந்து குறைவா, ரொம்ப அவங்க கிட்ட தொழில்நுட்பமே கிடையாது. அதற்கான ஆய்வுகள் போது.
ஓகே.
இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு சாலிடான தொழில்நுட்பம் கிடையாது.
ஓகே.
இப்ப வந்து Facebookஓ கூகுளோ வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அதுக்கு தான் லேபிள் பண்ண சொல்றாங்க. இப்ப நீங்க Facebookல ஒரு போஸ்ட் போட்டீங்கன்னா மேல வந்து ஏஐ லேபிள்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும்.
ஓகே.
நீங்க Facebook பயன்படுத்துறவா இருந்தா, அதாவது நீங்க போடுற போஸ்டோ அல்லது வந்துட்டு படங்களோ ஏஐயால் ஜெனரேட் பண்ணப்பட்டதா நீங்க லேபிள் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவு அதை வச்சு வந்து Facebook நிறுவனம் ஐடென்டிஃபை பண்ணும், இல்ல வந்து அதனுடைய அவங்களுடைய மெஷின்களை வந்து பழக்கப்படுத்துவாங்க.
சரி. ம். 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 ம்.
ஆனால் இந்த நொடி நம்ம கிட்ட ஏஐ கண்டுபிடிப்பதற்கான ஒரு சரியான தொழில்நுட்பம் கிடையாது.
ம். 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 ம்.
இருக்கு, நிறைய இருக்கு, பட் அதனுடைய அது வந்து கரெக்டா டிடெக்ட் பண்றது கிடையாது.
சரி. ம்.
அப்ப இப்ப வந்து இதனுடைய சிக்கல் உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும்னு நினைக்கிறேன்.
சரி.
நம்ம கிட்ட மாற்று மருந்தே இல்ல.
ம். புரியுது, புரியுது.
நீங்க ஒரு மருந்து வெளியிட்டுறீங்க, ஆனா அதுக்கு அது ஒருவேளை ஆபத்தாச்சுன்னா அதற்கான மாற்று மருந்து நம்ம கிட்ட கிடையாது.
இல்ல, இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. புரியுது, புரியுது. நம்ம கொரோனா காலத்துல ஆரம்பத்துல நம்ம சந்திச்சு ஏறக்குறைய சவால் மாதிரி இது. கொரோனா பரவுற நேரத்துல நம்ம கிட்டத்தட்ட அந்த சவால் மாதிரி.
இது கிட்டத்தட்ட அதே மாதிரியான சவால் தான்.